திருவள்ளூர் அருகே 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்து வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். திருவள்ளூர் அருகே பட்டறை பெருமந்தூர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையின் காரணமாகவும் மோந்தா புயல் காரணமாகவும் நேற்று முதல் திருவள்ளூர் மாவட்டத்தில் விடாது மழை பெய்தது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் உள்ள 50க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்து வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்துள்ளது. அப்பகுதியில் தேங்கியிருக்கும் தண்ணீரை உடனடியாக வெளியேற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், ஒவ்வொரு மழையின் போதும் இதுபோன்று தங்கள் பகுதியில் தண்ணீர் சூழ்ந்து வீட்டுக்குள் புகுந்து மக்கள் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக குடியிருப்பு பகுதி மற்றும் வீடுகளுக்குள் சூழ்ந்துள்ள தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கழிவு நீரும் கலந்திருப்பதால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி தொற்று பரவும் அபாயம் ஏற்படுவதாகவும் விஷ ஜந்துக்கள் உலவுவதாகவும் அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
ஃபோன் பண்ணி சொன்னோம்னா வராரு, அவர் பார்த்தாரு, அவர் கடமை நான் செய்யறமா உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. விஏ கிட்ட சொன்னா அவங்க வந்து யாரும் பார்க்கவே இல்லை. யார்கிட்ட சொல்றது? இப்ப தலைவர் ஆட்சி முடிஞ்சு போச்சு. இப்ப ஊர் தலைவரோ கவுன்சிலர் ஆட்சி முடிஞ்சு போச்சு. யார்கிட்ட போய் இந்த உதவி நாங்க கேட்கறது? எப்படி சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. இப்ப இந்த தண்ணியில இவ்வளவு நாளா ஒரு வாரமாவது தண்ணி வந்து நிக்குது.
ஒரு வாரம் இல்ல, வருஷம் வருஷம் மழை தண்ணியில அவஸ்தைப்படுறோம் நாங்க.
இல்ல வருஷம் வருஷம் ஏதோ நாங்களா காசு செலவு பண்ணி தெருவுல இருக்கிறவங்க மோட்டர் ரெடி பண்ணி தண்ணி எடுத்து விட்டுக்கிறோம். இப்ப இந்த வருஷம் முயற்சி பண்றதுக்கு ஆள் இல்லாம விட்டுட்டோம். பேச தண்ணி அப்படியே நிக்குது. இப்ப இந்த இடத்துல ஒரு 10 குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க வராங்க.
இன்னும் வந்துடும் தண்ணி ஃபுல்லா வரும். இன்னும் மழைக்குள்ள தண்ணி ஃபுல்லா வரும்.
நைட்ல டியூஷன் போயிட்டு குழந்தைங்க வருதுங்க. இதுல பாம்பு, முந்தானத்து பாம்பு போச்சு.
நேத்தோட பாம்பு தான் பொள்ளாச்சி பாரு.
வீடியோ எடுத்து கிளர்க்குக்கு அமிச்சோம் நாங்க. இவ்வளவு பெரிய பாம்பு வீடியோ எடுத்து கிளர்க்குக்கு அமிச்சோம் நாங்க. இப்ப இது பாதிப்பு யாரும் ஒருத்தராவது வந்து போய் பாக்குறாங்களா? ஏன் இந்த ஊருக்கு யாராவது ஓட்டு நிக்கணும், அன்னைக்கு நாங்க பேசுவோம். யார் வந்து இந்த தெருவில் சேர்க்க மாட்டோம், அது மட்டும் சொல்றேன் சார்.
இல்ல, 30 வருஷமா இப்படிதான் நடக்குது.
ஒரு யார் போன வருஷம் இதே மாதிரி தான் யார் வந்து எந்த தலைவர் வந்து யார் எதுவும் பார்க்கவே இல்லை எங்களை.
யார் வந்தாலும் அந்த நேரத்துக்கு ஓட்டு கேட்டு போறாங்க.
என்னதான் ஓட்டு போட்டாலும் ஓட்டு நீங்க போட்டீங்கன்னு கேட்கறாங்களே, ஓட்டு போட்டாலும் போய் ஊர் தலைவர் வந்தாச்சு பார்க்க தலையா. போன வருஷம் இந்த கேட்டாச்சு எங்களுக்கு, இந்த வருஷம் இந்த இதாகுது. யார் எந்த உதவி பண்றாங்களா?